Taarak Mehta ka Ooltah Chashmah.
முதல்ல எண்ணெயை ஊத்துங்க, அப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. அப்புறம் ஒரு கொதி விடுங்க. இந்த மாதிரி சுவையான சமையல் சமைக்கிறதுக்கு 22 சேனலை தொடர்ந்து பாருங்க.
அடடா, பயங்கரமா பசிக்குதே.
சமையலெல்லாம் ஆயிடுச்சுட்டா போடாப்பா. மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் கர்ப்ப விழாவுக்கு போறேனுங்க. அங்க நல்லா ஆட்டம் போட போறேனுங்க. ஏ ஹலோ, ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா
ஏய் Tappu, அந்த சீஸையும் ஸ்லைஸையும் கூட.
அப்பா, நீங்க என் கைய கடிச்சிட்டீங்க. Tappu, இன்னைக்கு நான் உன்னை விட போறதில்ல. நில்லு நில்லு.
டண்டனக்கா டனக்கனக்கா. இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க. என்னது இது? இம்புட்டு தான் நீங்க சாப்பிடுவீங்களா?
இது உங்க எல்லாருக்கும் மருமகளே, இத நான் சாப்பிட போறேன். அச்சச்சோ, இப்போ நான் என்ன பண்றது?
அச்சச்சோ மாமா!
அடடா, என் கைக்கு என்ன ஆச்சு? என்ன இது, ஸ்டிக்கும் உடைஞ்சிடுச்சு. அடடா, கண்ணாடியும் உடைஞ்சிடுச்சு.
இன்னையிலிருந்து தினமும் ராத்திரி 10 மணிக்கு உங்க ஏரியாவுக்கான கரண்ட் நிறுத்தப்படுது.
இல்ல, அச்சச்சோ, இந்த டேபிளும் உடைஞ்சிடுச்சு. சாப்பாடு சாப்பிட்டதுல எனக்கு எனர்ஜி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். வெளியில நடக்கிற கர்ப்பா விழாவுக்கு நானும் போறேன்.
மாமா இருங்க, நானும் வந்துடுறேன்.
டண்டனக்கா ஆ ஆ டண்டனக்கா ஆ டண்டனக்கா ஆ ஆ டண்டனக்கா டா ஆ.
என்ன வேடாண்ண, எப்ப பார்த்தாலும் எதையாவது போட்டு உடைக்கிறீங்க.
விடு அங்கிள்.
அச்சோ, சித்தப்பார் வந்துட்டாராக்கும். அச்சோ சித்தப்பா.
ஆஹா, என்னோட கைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒண்ணு பண்ணுவோம், தபலாவை அடிச்சு பார்ப்போம். அச்சோ, என்னது இது?
தபலால இருந்து சொரம் வரும்னு நினைச்சேன், ஆனா நீங்க சுக்குநூறா உடைச்சிட்டீங்களே.
ஹலோ சேட்ஜி, இன்னைக்கு கடையில 20 டிவி வித்து போச்சு. அப்புறம் சில ரவுடிங்க நம்ம கடைக்குள்ள பூந்துட்டாங்க.
என்ன?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கடையில 20 டிவி வித்துருச்சு. அப்புறம் சில ரவுடிங்க நம்ம கடைக்குள்ள பூந்துட்டாங்க.
எல்லாரும் சீக்கிரம் புறப்படுங்க, என் கடைக்குள்ள ரவுடிங்க வந்துட்டாங்களாம்.
அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது?
இந்த பிரச்சனையை நான் எப்படிங்கிறதுக்குள்ள தீர்த்து வச்சிருவேன்.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஏ ஓ ஓ ஔ. வாங்க ஓனர், இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க.
நீ என் கடைக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
<laughs> இந்தாங்க சாக்லேட் சாப்பிடுங்க.
சாக்லேட்டா? சாக்லேட் நல்லா தான் இருக்கு.
ஆஹா, இந்த டிஷ்யூ வச்சு தொடச்சுக்க. <laughs> ஓ, LMNOPQR. நீ நல்லா வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்ட. இது ஒண்ணு டிஷ்யூ பேப்பர் இல்ல, ப்ராப்பர்ட்டி பத்திரம். இதுல உன் கட்ட விரல் இம்ப்ரெஷன் பதிஞ்சிடுச்சு.
என்ன?
ஜெட்டானே, நீங்க தள்ளுங்க. நான் இப்பவே இந்த உலகத்தை புரட்டி போட போறேன். அடடா, நம்ம கதை முடிஞ்சது, ஓடுங்க.
இவங்களை அடிச்சு வெளியில விரட்டுங்க. என்ன நின்று வேடிக்கை பாக்குறீங்க? போய் அவங்கள தாக்குங்க.
அப்பா, இவங்க உங்களை நோக்கி தான் வராங்க.
நீங்க கலக்கிட்டீங்க தாத்தா.
என் ஆளுங்க எல்லாரும் என்ன இந்த தாத்தா தவிடுபடி பண்றாரு? நம்மள அடிச்சு துவைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இங்க இருந்து ஓடிடுவோம்.
அங்க பாருங்க, அவங்க எல்லாம் ஓடுறாங்க.
தாத்தா, எங்களுக்கு ஈக்குவலா நீங்க இப்படி ஓடி வரக்கூடாது. வேணா அந்த கடையை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா?
என்னுடைய கடையை சோசியல் மீடியால உடனே ஷேர் பண்ணுங்க.
ஆஹா, ஏ வா, நம்ம இந்த கண்ணாடி அறைக்குள்ள போய் நுழைஞ்சுக்குவோம். ஏ தாத்தா, எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது.
ஏய் நீயா? உன்ன இப்போ பாரு.
வாடா ஓடிடலாம்.
மருமகளே, என்ன மருமகளே இது? இந்நேரத்துக்கு நான் அவங்கள புடிச்சிருப்பனே.
தாத்தா இந்தாங்க, இதை பிடிங்க. இந்த கயிறை வீசி அவங்கள பிடிங்க.
அடடா, என் கைக்கு இந்த அளவுக்கு பவர் வந்துருச்சு. அந்த ட்ரக்கால கூட போக முடியலையே.
பாஸ், இங்க இருந்து ஓடிடுறது நல்லது. வாங்க ஓடிடுவோம்.
அந்த ரவுடிங்களை எப்படியாவது பிடிச்சாகணும். என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
399 பிளானா இல்ல 499 பிளானா?
சிம் பிளான் இல்ல, ரவுடிங்களை பிடிக்கிறதுக்கான பிளான். தாத்தா, எங்களை இந்த தள்ளு வண்டியில உட்கார வச்சு ஓங்கி குத்துங்க.
அட எங்களே இல்லப்பா, இந்த தள்ளு வண்டியை ஓங்கி குத்த சொன்னோம்.
சரி வாங்க, மறுபடியும் ட்ரை பண்ணி பாப்போம்.
ஏய் திருடா, நில்லு.
நல்ல வேலையா நான் தாத்தாவோட கம்பை எடுத்துட்டு வந்துட்டேன். ஏய், புடிச்சாச்சு.
மறுபடியும் இவன் இங்கிருந்து ஓடனா அப்புறம் நான் இந்த உலகத்தையே புரட்டி போட்டுருவேன்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் கடைசியா 10th fail ஆனதுக்கு கூட எங்க அப்பா இந்த அளவுக்கு என்ன அடிக்கல. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
Sodi car garage, higher science lab, Abdul மல்லிகை கடை, கான்வென்ட் ஸ்கூல். இந்த ஃப்ராடு கையில நம்ம ஸ்கூலுக்கான பத்திரம் வேற வச்சிருக்கான்.
ஆகா, தாத்தா வந்துட்டாரு.
டாக்டர் சார் ப்ளீஸ் எங்க அப்பாவை கொஞ்சம் சரி பண்ணிடுங்களேன்.
இது பாருங்க, இந்த கை என்ன ரொம்பவே படுத்துது. இதை எப்படியாவது நார்மலுக்கு கொண்டு வாங்களேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்க, நீங்க குணமாயிடுவீங்க.
இப்போ என் கைகள் ரொம்ப லேசா இருக்கு. அடடா, பயப்படாதீங்க, இது பிளாஸ்டிக் சேர்.
Taarak Mehta ka Ooltah Chashmah.